Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, happy news for KD fans. Skip பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்ட் டேஸாகவே நிறைய சீரியலில் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக நிறைய பேரை கொண்டு வராங்க. இப்போ ஒரு சீரியலில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக ஒருத்தங்களை கொண்டு வர போகிறாங்க. அது நம்மளுக்கு பரிச்சயமான ஆள் கூட, வேறு யாரும் இல்லைங்க. ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் நல்லா போயிட்டுருக்க சீரியல் தான் நினைத்தாலே இனிக்கும். இந்த சீரியலில் வந்து 4 பேர் கெஸ்ட் அப்பியரன்ஸாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ராணி வயிற்றுல இருக்க குழந்தைக்கு பரிகார பூஜை பண்ணணும்னு சொல்லிவிட்டு பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. 5 ஹீரோயின்ஸ் வரணும் மொத்தமாக. இதில் வந்து 4 ஹீரோயின்ஸ் வந்து முடிச்சிட்டாங்க. அந்த வகையில் இப்போ அஞ்சாவதாக யார்ப்பா வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கெஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, யார் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வேறு யாரும் இல்லைங்க, கார்த்திகை தீபம் ஃப்ரெண்ட் தீபா ஆர்த்திகா அவங்க தான் அடுத்ததாக இந்த பூஜை பண்ணுறதுக்கோசம் அடுத்ததாக அவங்க தான் வர போகிறாங்க. இது ஹாப்பி நியூஸ் ஃபார் கேடி ஃபேன்ஸ்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, சில பேர் கெஸ் பண்ணாமல் கூட இருந்திருப்பீங்க. இது ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸ் எப்படி போகுதுன்னு. இன்றைக்கி வராங்களா இல்லை நாளைக்கு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் கேடி அப்டேட்ஸ். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.